வணக்கம். அதாவது நிறைய பேர் கடனை கொடுத்துப்புட்டு திருப்பி வாங்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி, ஐயா அந்த அவர்கிட்ட 1 லட்சம் கொடுத்துட்டேன், 2 லட்சம் கொடுத்துட்டேன், நீங்கள் வாங்கி கொடுங்க, உங்களுக்கு ஏதாவது நான் காசு தர்றேன் அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? நாம் கடன் கொடுக்கக்கூடாது, கடனும் வாங்கக்கூடாது அப்படின்னு சில நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த நட்சத்திரங்கள் நடக்கக்கூடிய நாள் அன்னைக்கு கடன் கொடுத்தாலோ கடன் வாங்கினாலோ அவங்களால திருப்பி அதை கடனை திருப்பி கொடுக்க முடியாது, அந்த கொடுத்த கடன் வராது அப்படிங்கிற மாதிரி சில நட்சத்திரங்கள் இருக்குது. இதுக்கு ஒரு அருமையான பாடலையும் நம் முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. என்னென்னா, ஆதிரை பரணி கார்த்திகை யாழினிய முப்பூரம் கேட்டை தீதுரு விசாகம் சோதி சித்திரை மகம் மீறாரும் மதங்கொண்டார் தாரார் வழிநடைப்பட்டார் மீளால் பாய்தனில் படுத்தோர் தேரார் பாம்பின் வாய் தேரை தானே அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான பாட்டு இருக்குது. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பரணி, கார்த்திகை, திருவாதிரை, ஆயில்யம், பூரம், பூராடம், உத்திராட்டாதி, கேட்டை, விசாகம், சித்திரை, சுவாதி, மகம், இந்த 12 நட்சத்திரம் நடக்கக்கூடிய நாளில் நீங்கள் யாருக்காவது கடன் கொடுத்தா அந்த கடன் வராது, பெரிய பிரச்சனை பஞ்சாயத்தில் போய் முடிஞ்சிடும். அதே போல் யார்கிட்டயா கடன் வாங்க போனாலும் இது போல் நாட்களில் நீங்கள் கடன் வாங்கினாலும் அவங்க திருப்பி கொடுக்கணும். ரெண்டும் ஒன்று தான், வாங்கினா கொடுக்க முடியாது, கொடுத்தா வாங்க முடியாது. அப்போ ரெண்டுமே ஒரே விஷயந்தான். அப்போ அந்த நாட்களில் இது போன்ற விஷயங்களை தடுத்து விடுவது நல்லது. அது மேலும் இந்த யாத்திரை, புனித பயணங்கள் வெளியில் வீட்டை விட்டு வெளியில் கிளம்பி போகிறது, இது போன்ற நட்சத்திரங்களை தவிர்க்க சொல்கிறாங்க. ஒருவர் நோய்வாய்ப்பட்டு தன் உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஒருத்தர் வந்து முடியாமல் படுக்கிறார் அப்படின்னா இந்த நட்சத்திர நாட்களாக இருந்தால் அவர் தேற மாட்டார் அப்படியெல்லாம் அதில் சொல்லி வச்சுருக்காங்க. அப்போ இந்த மாதிரி நட்சத்திரங்கள் சுபகாரியங்களை தடுப்பது நல்லது. சுபகாரியங்களுக்கு இந்த நட்சத்திரம் ஆகாது. தீதுரு நட்சத்திரங்கள்னு இதுக்கு பேர். சரிங்களா? இந்த நட்சத்திரங்களை தெரிந்து கொண்டு அதன்படி இருங்க. நிறைய பேர் பணத்தை கொடுத்து இனிமேல் ஏமாற வேண்டாம். நன்றி, வணக்கம்.